மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு 2024 ஆண்டு எந்த விதமான பலன்களை வழங்கும்? கடந்த காலங்களில் கடுமையான கஷ்ட நஷ்டங்களை அனுபவிச்சாச்சுங்க. இந்த 2024ஆம் ஆண்டு எங்களுக்கு நன்மைகளை அளிக்குமா? நிச்சயமாக 100% நன்மைகளை அளிக்கக்கூடிய ராசிகளில் ஒரு ராசியாக இருக்கக்கூடிய ராசி இந்த மிதுன ராசி. அஷ்டமசனுடைய விலகல் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு நிவர்த்தியை உங்களுக்கு கொடுத்தே தீரும். 2024ஆம் ஆண்டு வர இருக்கின்ற இந்த குரு பயிற்சி, அதாவது ஏப்ரல் மாதம் நிகழ்வு குரு பயிற்சி, 12ஆம் இடத்து குருவாக அவர் வரார். விரய செலவினங்கள், அதாவது சுப விரய செலவினங்களை ஏற்படுத்துவார். புதிய வீடு, வண்டி, வாகனம், திருமணம் சமான விஷயங்களில் ஒரு முன்னேற்றம், இது போன்ற அனைத்து விதமான விரய செலவினங்களில் சுப விரய செலவுகளாக ஏற்படுத்துவார். ஆனால் என்ன இருந்தாலும் அஷ்டம சனி பிடியிலேருந்து நீங்கள் தப்பிச்சது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஆனால் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய காலங்கள் 2024 நன்மைகளை அளிக்கக்கூடிய ஆண்டாக நிச்சயமாக இருக்கும்.